அனைத்து அன்புள்ளங்களுக்கும் அநேக வணக்கங்கள். நாவற்பழத்தின் மருத்துவ குணங்களும் நன்மைகளும் பற்றி இப்போது பார்ப்போம். இந்தியாவானது நமக்கு மட்டுமே பூர்வீகமானதல்ல, நாவற்பழத்திற்கும் இந்தியாதான் பூர்வீகம். நாவற்பழத்தில் பலவிதமான சத்துக்களும் நிறைந்துள்ளன. இதிலுள்ள B one, B two, B five ஆகியவை நம் உடலுக்கு மிகுந்த ஊட்டச்சத்து தருகின்றன. எனவே நம் உடலினுள்ளே தமனி பிரச்சனைகளால் மாரடைப்பு ஏற்படுவதை தடுக்கிறது இதிலுள்ள பொட்டாசியம். நாவற்பழத்தில் தயாமின், ரிபோஃப்ளேவின், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, விட்டமின் சி, கால்சியம், பொட்டாசியம் ஆகிய அனைத்து சத்துக்களும் உள்ளன. இவை நமது உடலில் எலும்பு வளர்ச்சி, இரத்தம், இதயம், நரம்புகள் சீரான இயக்கத்திற்கு பேருதவி செய்கிறது. அதிகமான நச்சுக்கள் சேர்ந்து விடும்போது நமது கல்லீரலிலோ அல்லது பித்தப்பையிலோ ஏற்படும் வீக்கத்தையும் அழற்சியையும் போக்குவதில் சிறந்தது நாவற்பழம். எனவே நம் உடலின் உள்ளுறுப்புகளது செயல்திறன் கூடுகிறது. நாவற்பழத்தில் அதிகமாக உள்ள விட்டமின் சி மற்றும் இரும்புச்சத்து நமது இரத்தத்தில் உள்ள ஹிமோகுளோபின் அளவை சரியாக வைத்து நம் உடல் முழுவதும் நன்கு பரவச் செய்கிறது. திருமணமான பெண்களுக்கு கருப்பையில் நச்சுக்கள் தங்குவதாலோ அல்லது சினை முட்டைகள் சரிவர வளர்ச்சியடையாமையாலோ ஏற்படும் மலட்டுத்தன்மையை போக்குகிறது நாவற்பழம். நாவற்பழம் தொடர்ந்து சாப்பிட்டு வருவது. நாவற்பழம் மட்டுமல்ல, அதன் விதை, இலை, பட்டை ஆகிய அனைத்துமே சித்த வைத்தியத்தில் முக்கியமானவை. நாவல் இலைச்சாறுடன் தேன் கலந்து சாப்பிடுவதால் அதிலுள்ள விட்டமின் இ ஜுரத்தினால் ஏற்படும் வறட்டு இருமலை தீர்க்கும். ஆஸ்மா நோயை போக்கும் சக்தியும் நாவற்பழத்திற்கு உண்டு. நமது சுவாசம் சீரடையும். பரம்பரையாகவோ அல்லது தவறான உணவு பழக்கங்களாலோ நம்மில் பலருக்கு ஏற்படும் சர்க்கரை நோய் எனப்படும் நீரிழிவு நோய், அதாவது டயபெட்டிஸ் நோய்க்கும் சிறந்த மாற்று மருந்து நாவற்பழம். நாவற்பழ விதைகளை பொடி செய்து சாதத்தில் பிசைந்து சாப்பிடுபவர் அநேகம். இதிலுள்ள ஆன்டிபயோட்டிக்ஸ் நீரிழிவு நோயை எதிர்க்க உதவி செய்கிறது. நம் உடலில் மெலானின் என்ற நிறச்சத்தை ஊக்குவித்து தோலில் ஏற்படும் வெள்ளை புள்ளிகளை மறையச் செய்து விடுவது நாவற்பழம். தோலில் ஏற்படும் அரிப்பையும் போக்கிவிடுகிறது. நாவற்பழச்சாறுடன் சிறிது உப்பும் சேர்த்து உட்கொண்டு வருவதானது வாய் துர்நாற்றம், ஈறுகளில் வீக்கம், ஈறுகளில் இரத்தம் வடிதல், பற்சொத்தை போன்ற பல பிரச்சனைகளுக்குமே சிறந்த தீர்வு தரும். நாவற்பழத்துடன் பிளாக் சால்ட் என்னும் கருப்பு உப்பும் சீரகப்பொடியும் சேர்த்து உண்பது அசிடிட்டி தொல்லையை போக்கும். மலச்சிக்கலை போக்குவதும் நாவற்பழம். இரத்த விருத்திக்கும் நாவற்பழம் நன்மருந்து. இது பசியை தூண்டி விடுவதுடன் வாய்ப்புண், குடற்புண்களை ஆற்றும் திறன் கொண்டது. சாதாரணமாக நமக்கு ஏற்படும் வயிற்றுப்போக்கு, சீதபேதி ஆகியவற்றுக்கும் சிறந்த மருந்து நாவற்பழம். இது வயிற்றில் தங்கியுள்ள கிருமிகளையும் தேங்கியுள்ள நச்சுக்களையும் வெளியேற்றிவிட வல்லது. நம் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக வைக்கிறது. சர்க்கரை நோயாளிகளது உடலிலிருந்து அதிக அளவில் சர்க்கரை சத்துக்கள் சிறுநீர் மூலம் வெளியேறி விடாமல் தடுத்து காக்கிறது இந்த நாவற்பழமும் அதன் விதைகளும். இவ்வளவு பயன்கள் தரும் நாவற்பழத்தை நாமும் அடிக்கடி அதிகம் உபயோகிப்போமே. நன்றி, வணக்கம்.